பல்வேறு நலத்திட்டங்கள் எல்லாம் இந்த தேசத்திற்கு இந்த தமிழகத்திலே நடக்கும் என்பதை உறுதியாக எடுத்து சொல்லி பல்வேறு கூட்டங்களிலே சொல்லிக் கொண்டிருக்கின்ற ஒரு அற்புதமான மனிதர் அன்புகள் பாசத்திற்குரிய சகோதரர் அன்புமணி அவர்களுடைய தலைமையேற்ற இந்த நிகழ்ச்சியை அற்புதமாக இங்கே நடத்தி கொண்டிருக்கின்றார்கள் பல்வேறு எனக்கு முன்னே பல்வேறு சமுதாய அமைப்பை சார்ந்த தலைவர்கள் எல்லாம் இங்கே ஜாதிவாரி கணக்கெடுப்பு இதற்காக எடுக்க வேண்டும் என்ற கருத்திலே மிக அற்புதமாக இங்கே நமக்கு முன்னே சொல்லியிருக்கின்றார்கள் அன்புக்குரிய சகோதரர் பாலு அவர்கள் கூறியது போல இந்த நிகழ்ச்சிக்கு வர வேண்டும் என்ற அழைத்துடன் எனக்கு மிகவும் மகிழ்ச்சியாக இருந்தது ஏனென்ற திருவத்தில் நடக்கக்கூடிய நிகழ்ச்சி அதன் நம்முடைய அன்புக்குரிய சகோதரர் அவருடைய தலைமையிலே நடக்கக்கூடிய ஒரு நிகழ்ச்சி ஆக அற்புதமான இந்த சமுதாய கூட்டமைப்பிலே ஒரு எதிர்காலத்திலே ஒரு நல்ல அனைத்து பிற்படுத்த சமுதாயம் மிகவும் பிற்படுத்தப்பட்ட சமுதாயம் சீர் பரமினர் தாக்கப்பட்ட சமுதாயம் ஒடுக்கப்பட்ட சமுதாயம் அத்தனை பேரும் முன்னேற்றம் அடைய வேண்டும் ஒரு நல்ல கருத்திலே ஒன்று கூடி நடத்தப்படக்கூடிய ஒரு அருமையான ஒரு நிகழ்ச்சி இதை போய் நான் மிஸ் பண்ணுவா

நம்ம போய் டாக்டர் யாக பார்ப்போம் அப்படின்னு சொல்லிட்டு எனக்கு இந்த சீட்டு நான் கேட்கல நான் கேட்டதை தென் மாவட்டங்களை கேட்டேன் ஆனால் அன்றைய தினம் நான் கேட்ட தொகுதியிலே திராவிட முன்னேற்ற கழகத்துடைய முன்னாள் சட்டமன்ற உறுப்பினர்கள் அமைச்சர்கள் மீண்டும் அந்த தொகுதியை கேட்டதனால் எனக்கு சிதம்பரத்தை எனக்கு வழங்கிவிட்டார்கள் நான் உடனே கைலாபுரம் தோட்டத்துக்கு போனேன் அப்பா ஐயா போனேன் போய் அங்க வன்னியர் சமுதாயத்தில் எனக்கு வாக்களிக்க மாட்டார்கள் என்று சொல்லுகின்றார்கள் நீங்கள் வந்து சொன்னாதான் எனக்கு அவர்கள் ஓட்டு போடுவார்கள் பெரும்பான்மையான சமுதாயம் சிதம்பரம் தொகுதியிலே வன்னியர் சமுதாயம் இருக்கின்றது அது குறிப்பா குமராட்சி பகுதியில் ஒரு ஓட்டு எனக்கு உழுவது டாக்டர் ஐயா டாக்டர் ஐயா வந்தாரு சிதம்பரத்தில் ஒரு கூட்டம் போட்டாங்க நான் இருக்கும் பொழுதே அப்போது வேணுமார் புவனேஸ்வரன் தான் தலைவராக இருந்தார் அவர் மாவட்ட தொடர்பு கொண்டு தம்பி ஸ்ரீதர் தேர்தலில் போட்டியிடுகின்றார் அவரை வெற்றி பெற செய்ய வேண்டும் என்று சொன்னார்கள் சொன்னது மட்டுமல்ல சிதம்பரத்திற்கே வருகை தந்து ஒரு தேர்தல் பிரச்சார கூட்டத்திலே பாட்டாளி மக்கள் கட்சி நடத்திய கூட்டத்திலே என்னை மேடையில் அவர் அருகேமையில் அமர வைத்துக் கொண்டு ஒரு அன்போடு பாசத்தோடு ஒரு தந்தைய அன்புள்ளத்துடன் என்னிடம் பழகி பாட்டாளி மக்கள் கட்சி வேட்பாளர்கள் போட்டியிட்டால் அவர்களுக்கு பம்பரம் போல சுழன்று நூறு சதவீதம் கலை செய்து அவர்களை வெற்றி பெற செய்ய வேண்டும் என்று சொல்வேன் அதே போல கூட்டணி கட்சி தலைவர்கள் வேட்பாளர்கள் போட்டியிட்டால் நூறு சதவீதம் இன்னொரு பதினைஞ்சு சதவீதம் கூடுதலாக அவர்கள் வாக்கு சேகரித்து வெற்றி பெற செய்ய வேண்டும் ஆனால் அன்பு தம்பி ஸ்ரீதர் பாண்டியர் எனக்கு ரொம்ப பிடித்தவர் அவர் தேர்தலுக்கு போட்டியிடுகின்றார் இந்த நூற்றி சதவீதம் நூத்தி இன்னொரு பதினஞ்சு சதவீதம் சேர்த்து நூத்தி முப்பது சதவீதம் பம்பரமாக சுழன்று அவருக்கு வாக்குகளை சேகரித்து கொடுத்து அவரை வெற்றி பெற செய்து சட்டமன்றத்துக்கு அனுப்ப வேண்டும் என்று சொன்னார் எவ்வளவு பெரிய உயர்ந்த மனிதர் எவ்வளவு பெரிய அன்பு பாசத்துடன் எனக்காக அன்னைக்கு தேர்தலிலே தலைமை இறங்கி எனக்கு வாக்குகள் சேகரித்து கொடுத்தார் எந்த குமராட்சி பகுதியில் எனக்கு வாக்குகள் கிடைக்காது என்று சொன்னார்களோ அந்த குமராட்சி பகுதியில் எதிர்கட்சி வேட்பாளர்களுக்கு விட எனக்கு ஆயிரம் ஓட்டு கூடுதலாக கிடைத்தது Gracias. அன்னைக்கு பிரச்சாரம் செய்வதா நன்றியுடன் நான் நினைவு கூர்ந்து பார்க்கின்றேன் அது மட்டும் மட்டுமல்ல இப்போ கும்பகோணத்தில் எனக்கு கும்பகோணத்தில் தள்ளிவிட்டா எனக்கு அந்த கும்பகோணத்துக்கு சம்பந்தமே இல்லை எட்டாயிரம் பேர் தான் தேவமா இருக்கா இவங்களுக்கு எல்லாம் ஒரு திட்டம் இவங்களெல்லாம் யாரும் ஜெயிக்க கூடாது எந்த தொகுதிக்கு நம்ம நம்ம கேட்கறோமோ அதை கொடுக்க மாட்டாங்க எந்த தொகுதி கண்டிப்பா தான் தோப்போமோ அதை தேடி பிடிச்சி ரூம் போட்டு விசாரிச்சு அந்த அந்த தொகுதியை நான் கூட தருவோம் கும்பகோணத்துக்கு எனக்கு சம்பந்தம் என்ன இருக்கு வடக்கு பக்கம் பூரா வண்ணி இருக்கிறடா இவ்வளவு என்னடா ரெண்டாவது வாட்டி மாட்டிக்கிட்டு நினைச்சு இவர்கிட்ட போனேன் உனக்கு இவரும் வந்தாரு ஒரு வாங்கல வந்து எனக்கு போட்டு சேகரித்து கொடுத்த எழுபத்தி நாலாயிரம் போட்டு வாங்கினேன் பதினஞ்சு நாள் கும்பகோணத்துக்கு எனக்கு சம்பந்தமே இல்லை

இஸ்லாமியர் படையெடுப்பு ஆண்டுகள் நாம் அடிமையாக வாழ்ந்துவிட்டோம் நம்முடைய உரிமைகள் பறிக்கப்பட்டு விட்டன நம்முடைய உடைமைகள் பறிக்கப்பட்டு விட்டன நம்முடைய குடும்பத்தினர் பிரிக்கப்பட்டு விட்டார்கள் அதே போல லட்சக்கணக்கானவர்கள் படுகொலை செய்யப்பட்டார்கள் துப்பாக்கியால் சுடப்பட்டு அவங்க தூக்கு தண்டையில் கொடுத்து பல்வேறு சிறையில் அந்தமான் போன்ற சேவைகள் அடைக்கப்பட்டு நம்முடைய அடிமையாக நடத்தினார்கள் நம்முடைய சுயமரியாதை வழியாவை இழந்து வாழ்ந்த சமுதாயம் பிறகு தான் நாடு சுதந்திரம் அடைந்தது நம்முடைய அருள்மொழி சொன்னது போல நூற்றி முப்பத்தோரு ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி முப்பத்தொன்றில் தான் கடைசியாக ஜாதி வரை கணக்கெடுப்பு தொண்ணூறு ஆண்டுகளுக்கு முன் எடுத்த ஒரு கணக்கை வைத்துக்கொண்டு இதுதானே இப்படி தான் இந்த சமுதாயங்கள் இருக்கிறது சொல்லியிருந்தாரு அடிமைப்பட்ட வருகம் நாமெல்லாம் அப்படி அடிமைப்பட்ட ஆங்கிலேயருந்து நாம் போராடிய காரணத்தினால் தான் அங்கே தென் மாவட்டங்களில் குற்ற பரம்பரை சட்டம் என்று கொண்டு வந்து கைரேகை சட்டத்தை கொண்டு வந்தார்கள் அந்த கைரேகை சட்டம் என்று சொன்னால் மாலை ஆறு மணிக்கு அந்த கிராமத்தில் இருக்கக்கூடிய ஆண்மகன் அத்தனை பேரும் அந்த ஊர் முக்கிய இடத்துல கூடி அங்கே கைரேகை பதிவு செய்து விட்டு அங்கே இரவெல்லாம் விட்டு காலையில் தான் வீட்டுக்கு போக முடியும் அன்று திருமணம் நடந்திருந்தால் கூட அன்று மாலை அந்த சாவடியிலே தான் படுக்க வேண்டும் மற்ற பிற ஆண்களோடு இப்படிப்பட்ட கொடுமையான சூரியமுறை ஒரு நிலையில வாழ்க சமுதாயம்னா சீரு மரபுனர் என்று அறுபத்தெட்டு சமுதாயத்திற்கு அன்று அவர்கள் பய பயன்படுத்தப்பட்டார்கள் அந்த நம்முடைய டாக்டர் ஐயா மற்றவர்களா போராடி இருப்பார்கள் திடீர் என்று போராடிவார்கள் ஆனால் எங்களுக்கு ஒரு சுத்த சன்மான ஒரு வீரர் டாக்டர் ஐயா ஒரு திடீர் வீரர் உண்மையே சொல்றேன் ஓ அடையாளம் ஒரு நாள் அடையாளம் சாயம் போராட்டம்னு சொல்றாரு ஒரு போராட்டம் சைன் தடிக்கிறாரு தமிழ்நாடு ஸ்தம்பிச்சு போயிடுது புரட்சி தலைவர் எம்ஜிஆர் முதலமைச்சராக இருந்த காலகட்டத்தில் எம்ஜிஆர் எவ்வளவு பெரிய தலைவர் நினைந்து பாருங்க அவர் இருக்கிற பிறகு தைரியமா சொல்றாரு பிறகு மீண்டும் அறிவிக்கிறார் ஏழு நாள் சாலை முறையில் போராட்டம் சொல்றாரு என்ன தேதி இருக்கும் பாருங்க ஏற்கனவே ஒரு நாள் சாலை முறையில் போராட்டம் சொல்லி அதையும் கடந்து அத்தனை அச்சுறுத்தல்களும் மிரட்டல்களும் எல்லாத்தையும் தாண்டி மீண்டும் ஏழு நாள் சாலை போராட்டம் என்று அறிவிக்கின்றார் அந்த சாலை முறையில் போய் ஸ்தம்பித்து போய்விடுகின்றது போய் போய்விடுகின்றது யாரும் வடக்கே இருந்து தெற்கே தெற்கே இருந்து வடக்கே யாரும் போக முடியலை இருபத்தி ஒரு பாட்டாளி சொந்தங்கள் எல்லாம் அன்று துப்பாக்கியால் படுகொலை செய்யப்பட்டார்கள் ஆயிரக்கணக்கான சிறையில் அடைக்கப்பட்டார்கள் உலகமே ஆச்சரியத்தில் இப்படி ஒரு தலைவரா இப்படி ஒரு கட்டுப்பாக்கவுமான ஒரு கூட்டத்தை வைத்துக் கொண்டு இப்படி ஒரு பிரமாதமான ஒரு போராட்டத்தை நடத்தி தன் சமுதாயத்தாக பாடுபடக்கூடிய ஒரு உத்தம தலைவராக இருக்கின்றாரே என்று ஐயா அத்தனை பேரும் ஆட்சியில் பார்க்கக்கூடிய ஒரு நிலையை உருவாக்கினார் அதற்கு பிறகுதான் புரட்சித் தலைவர் இந்தியார் ஆட்சிக்கு பிறகு அவர் உடல்நிலையில் பாதிக்கப்பட்ட பிறகு அவர் மரணம் அடைந்த பிறகு திராவிட முன்னேற்ற கழகம் ஆட்சிக்கு வருகின்றது அப்பொழுதுதான் இந்த கூட்டணி இந்த இடஒதுக்க பேசிவிட்டார்கள் டாக்டர்யாவோட மீண்டும் அச்சுறுத்தலும் அழுத்தத்தின் காரணமாக இந்த சார்ந்தவர்களும் பாட்டாளி மக்கள் கட்சி மற்றும் பிற்படுத்த சமுதாயத்தை சார்ந்தவர்களை ஒதுக்கீடு அவர்களுக்கு எல்லாம் அந்த எம்பிசி சட்டத்தை அன்று அந்த இடஒதுக்கீடை டாக்டர் யாவது வலியுறுத்தலின் காரணமாக தான் வழங்கப்பட்டது இப்ப எங்களுக்கு என்ன பிரச்சனை இப்ப வரவங்களா இந்த சட்டத்தை பத்தி சொன்னாங்க எங்களுக்கு சீர்பரில் தென் மாவட்டத்தில் எங்களுக்கும் பங்கு உண்டு எங்களை பொறுத்தவரை இந்த இது காவேரி டெல்டா பகுதியிலும் நான் வந்து முக்குளோத்தர் சமுதாயத்தை சார்ந்தவன் எங்க இப்படி பாட்டாளிம சமுதாயத்தில் ஏழு பிரிவுகள் சேர்ந்து வன்னியர்களு சத்திரிகள் என்று அறிவிக்கப்பட்டு விட்டு சலுகை வழங்கப்படுகின்றதோ அதே கூட எங்க சமுதாயத்தில் முக்களோத்தூர்ல கல்லர் மறவர் அகமுடியவர் என்று இருக்கின்றோம் இதுல தென் மாவட்டத்தில் இருக்க சீர் மரபினர்ல இருந்து மரவர் பெருகுடி மக்களும் அங்கே பிரான்மலை கல்லர் மக்களும் அங்கே கூத்தப்பா கல்லர் கந்தரவ கோட்ட கல்லர் பெரிய சூரிய கல்லர் எல்லாம் சீர் இருக்கின்றார்கள் அவர்களுக்கு அந்த சலுகை கிடைக்கின்றது ஆனால் இங்கே டெல்டா பாசிட்ட பகுதியில் இருக்கக்கூடிய எனக்கெல்லாம் நானெல்லாம் பிசி தான் பிற்படுத்தப்பட்ட சமுதாயத்தை சார்ந்தவன் தான் எனக்கு கல்லர் சமுதாயத்தை சார்ந்தவன் அறந்த கண்குடி மக்கள் நாங்கள் எல்லாம் இன்னும் பிசியாக தான் இருக்கின்றோம் இந்த காவேரி டெல்டா பகுதியில் என்ன சொல்லுகின்றார்கள் இடம் எங்களுக்கு வந்து எந்த விதமான வருமானத்திற்கும் எங்களுக்கு வழி இல்லை விவசாயத்தை மட்டும்தான் நாங்கள் நம்பி வாழக்கூடிய ஒரு நிலையில் இருக்கின்றோம் அந்த மரபினர் என்று அறிவிக்கப்பட்ட போது இங்கே தஞ்சாவூர் மாவட்டத்தில் இருக்கக்கூடிய கல்லர்களும் கல்லருக்கு உட் பிரிவாக இருக்கக்கூடிய ஈசு நாட்டு கல்லர்களுக்கும் அப்போது சீர்பரவினர் அறிவிக்க இருந்த போது எங்களுடைய சமுதாய முன்னோர்கள் எல்லாம் இல்லை நாங்கள் விவசாயம் செய்து கொண்டிருக்கின்றோம் முப்போக எங்களுக்கு விளைகின்றது ஆயிரம் டிவிஎஸ் தண்ணி கர்நாடக காவிரி ஆற்றில் பெருக்கெடுத்து வருகின்றது எங்களுக்கு இடஒதுக்கீடெல்லாம் தேவையில்லை சீர்மரம் என்று எங்களுக்கு அறிவிக்காதீர்கள் நாங்கள் பிற்படுத்தவர்கள் சமுதாயமாக இருந்து விடுகிறோம் என்று சொல்லிவிட்டார்கள் அன்று அவர்கள் தடுக்காமல் இருந்தால் நானும் எம்பிசியாக இருந்திருப்பேன் எங்களுக்கும் அந்த சீர்பொருள் பட்டியல் இருந்திருப்போம் ஆனால் எங்கள் முன்னோர்கள் எடுத்து முடிவு வேற அதை நாங்கள் மறுக்கவில்லை அன்றைய சூழ்நிலையில் அவர்கள் எடுத்த முடியுது இப்பொழுது எங்கள் பிரச்சனை என்னென்றால் நூற்றி எழுபத்தி ஏழு டிஎம்சிக்கு அங்க கர்நாடகாவில் போய் கெஞ்சி கொண்டு இருக்கின்றோம் இங்கே நானூறு டிஎம்சி டாக் நம்முடைய அன்புமணி அவர்கள் கூறினார்கள் கடந்த ஆண்டு அறுநூறு டிஎம்சி வரைக்கும் இந்த கிழக்கு தொடர்ச்சி மலையிலிருந்து கடலில் வெள்ள நீராக மழை மிகுதியின் காரணமாக கடலில் போய் கலக்கின்றது என்று சொன்னார்கள் இப்படி தண்ணீர் வீணாக போகின்றது ஆனால் எங்களுக்கு விவசாயத்திற்கு தண்ணீர் இல்லை எங்களுக்கு தொழில் இல்லை நாங்கள் டிசியில் இருக்கோம் பேக்வர்ட் கம்யூனிட்டியில் இருக்கோம் எங்களுக்கு இட ஒதுக்கீடு கிடையாது கல்வியிலேயே வேலை வாய்ப்புகள் கிடையாது எங்களுக்கு தொழிற்சாலைகள் கிடையாது இருக்கிற ஒரே தொழிற்சாலை திருச்சியில் பாரத் ஹெவி எலக்ட்ரிக்ஸ் பெல் இருக்கு அந்த பெல்ல நாம தருவது ஆன்சிலரி யூனியன் இருக்கு அந்த நாம தருவது ஆன்சிலரி பத்து வருஷமாக மூடி கிடக்கு அங்கே வேலை வாய்ப்பே கிடையாது நீங்க செங்கல் சூளை செய்வது என்றால் கூட ஒரு டிராக்டரோட மண்ணை யான் அப்பா மட்டும் மண்ணை நான் எடுத்து சென்றாலும் கூட அதுக்கு ஒரு வழக்கு போடுகின்றார்கள் எங்களை கல்லு கூட அறுக்கட்டி விட மாட்டேன் எந்த மரியாதையும் கிடையாது எந்த உரிமையும் இல்லை எந்த சலுகையும் கிடையாது நாங்கள் பிற்படுத்தப்பட்ட சமுதாயம் ஆகவேதான் எங்களுக்கு இது போல நிலையிலிருந்து மாற வேண்டும் என்றால் ஜாதி வாரியாக நீங்கள் கணக்கெடுக்க வேண்டும் ஜாதி வாரியாக எப்பொழுது கணக்கெடுக்கின்ற அப்பதான் எங்களுக்கும் எங்கள் சமுதாயத்தில் இந்த சமுதாயம் பட்ட ஒட்டுமொத்த தமிழகத்தில் இருக்கக்கூடிய மக்களுடைய ஜாதி வாரி கணக்கெடுப்பில் கணக்கெடுத்தால் தான் அந்த விகிதாச்சாரப்படி அவர்களுக்கு சலுகைகள் கிடைக்க வாய்ப்பு இருக்கும் நாங்கள் போய் பிசியில் இருந்து எம்பிசி வேண்டும் என்று சொன்னால் இருபது பர்சன்ட் போய் நாங்கள் போய் நுழைய முடியாது அது கூடுதலாக கூடுவோம் உச்சநீதிமன்றம் கொடுக்க மாட்டான் இப்படி பல்வேறு பிரச்சனைகள் அப்ப இந்த பிரச்சனையை தீர்ப்பதற்கு ஒரே ஒரு வழிதான் ஜாதி வாரியாக கணக்கெடுத்தால் தான் சமூக நீதி கிடைக்கும் என்ற காரணத்தினால் தான் டாக்டர் அவர்கள் அற்புதமான அருமையான நிகழ்ச்சியை தொடர்ந்து நடத்தி கொண்டிருக்கின்றார் இவர் கூட சொன்னார் நாம நீங்க எல்லாம் போராட்டம் செய்யுங்க நான் வந்து எந்த தேவர் சிலை இவர் சொன்னாரோ அதே தேவர் சிலையிலே ஒரு மூன்று ஆண்டுகளுக்கு முன் அவர் அதிமுக ஆட்சியிலே ஜாதி வாரியாக கணக்கெடுக்க வேண்டும் என்று சாகும் வரை உண்ணாவிரதம் இருக்கின்றேன் சொல்லி எழுபத்தி ரெண்டு நேரம் தொடர்ந்து உண்ணாவிரதம் இருக்கு அன்றைய அரசு முதலமைச்சர் மற்றும் அமைச்சர் பெருமக்கள் எல்லாம் பேசி நீங்கள் வந்து உண்ணாவிரதம் கைவிட்டு விடுங்கள் நாங்கள் அதற்கான முயற்சிகள் வேண்டும் என்று சொன்னார்கள் அதோடு அந்த ஆட்சி போய்விட்டது அடுத்த ஆட்சி வந்து விட்டது இது எல்லாரும் என்ன சொல்றாங்க மிகப்பெரிய இந்திய வரலாறுகளை மிகப்பெரிய சாதனையை படைத்து விட்டார் யார் படைத்தார் பீகார் முதலமைச்சர் படைத்து விட்டார் எந்த முதலமைச்சருக்கும் இல்லாத தைரியம் ஜாதி வாரியாக கணக்கெடுத்து ஒரு அவருக்கென்று ஒரு இடத்தை பெற்றுவிட்டார் அந்த பிஆர் முதலமைச்சர் இப்போ இந்த இடஒதுக்கீடெல்லாம் நமக்கு டாக்டர் போராடி டாக்டர் கலைஞர் அவர்கள் கொடுத்துட்டு இருக்கிறார்கள் இருபது சதவீதம் எம்பிசிக்கு பிற்ப மிகவும் பிற்படுத்தப்பட்ட சமுதாயத்திற்கு இடஒதுக்கீடு கொடுத்தார்கள் பிறகு என்ன செய்தார் அந்த தாழ்த்தப்பட்ட சமுதாயத்திற்கு அருங்கைலருக்கு ஒரு மூணு சதவீதம் வழங்கினார் அப்புறம் பிற்படுத்தப்பட்ட சமுதாயத்தில் மூன்று சதவீதம் இந்த இஸ்லாமியர்களுக்கு வழங்கினார்கள் இந்த இடஒதுக்கீடு எல்லாம் துணிச்சலாக தைரியமாக நமக்கு பிடிச்சதோ பிடிக்கவில்லையோ ஆனால் கலைஞர்கள் தான் முதலமைச்சராக இருக்கிற போது இவர் எடுத்த துணிச்சலான முடிவுகள் முடிவந்த அவருக்கு போய் நீங்கள் பிறந்திருக்கின்ற தமிழகத்தில் போய் முதலமைச்சராக இருக்கின்றது உங்களுக்கு ஏன் பயம் உங்களுக்கு ஏன் அச்சம் உங்கள் தந்தையை போல தைரியமாக வீரமாக இருந்து இந்த ஒரு இடஒதுக்கீடு வழங்கி விட்டு தமிழகத்தினுடைய ஆட்சி அதிகாரத்தில் இருந்த முதல் அம முதன் முதுகல் அமைச்சர் இதுபோல ஜாதி வாரியாக கணக்கெடுக்கிறது எல்லோருக்கும் சலுகை வழங்கினாங்க நல்ல பெயரை வாய்ப்புலாம் நீங்கள் இறைவனுடைய பக்தி பக்தராக இல்லாமல் இருக்கலாம் உங்கள் இறைவன் இறைவன் மேலே ஈடுபாடு இல்லாமல் இருக்கலாம் ஆனால் அந்த அந்த கடவுள் உங்களுக்கு ஒரு அற்புதமான வகைப்படுத்திருக்கின்றார் இறைவனோ ஒரு நல்ல வாய்ப்பு வாய்ப்புகள் கிடைக்காது நீங்கள் மற்றும் இப்பொழுது ஜாதி வாரியாக கணக்கெடுப்பீர்கள் நீங்கள் உச்சத்தில் போய் விடுவீர்கள் உங்களுக்கு மிகப்பெரிய பேரு புகழ் கிடைக்கும் இந்த சமுதாயம் எல்லாம் உங்களுக்கு நன்றி கடன் நன்றி கடன் பட்டதாக இருக்கும் ஏன் பயப்பெறுகின்றீர்கள் இந்த கூட இருக்கவர்கள் எல்லாம் கேட்காதீர்கள் இவரை போல துணிச்சலாக நீங்களே முடிவெடுங்க தைரியமாக நீங்கள் ஒரு நிலை வந்தால்தான் மக்களுக்கு உதவி செய்ய யார் ஒரு அதிகாரிகளும் கேட்காது போட்டு குழப்புவார்கள் கூட இருக்கின்றவர்கள் எல்லாம் என்ன நடக்குது என்று தெரியாத மந்திரிகெல்லாம் அவர்களெல்லாம் கேட்கிற மக்கள் நலன் ஒன்றே கருத்தில் கொண்டு இந்த தாழ்த்தப்பட்ட மிகவும் பிற்படுத்தப்பட்ட சமுதாயம் பிற்படுத்தப்பட்ட சமுதாயம் இப்படி இருக்கக்கூடியவர்களுக்கு சலுகைகள் வழங்க வேண்டும் என்று நீங்கள் நினைத்து செய்தீர்களானால் நீங்கள் உச்சத்தில் போயிடுவீர்கள் இந்த தமிழக அரசியலிலே உங்களுக்கு நீங்களால் இடம் கிடைத்துவிடும் இந்த சமூக நீதியை கொண்டு போராடுகின்ற சமுதாயத்தினரிடைய நெஞ்சிலை நீங்க அதை இடம் பிடித்து விடுவீர்கள் அதனால் முதலமைச்சர் ஸ்டாலின் அவர்களே இந்த நல்ல தருணத்தை நீங்கள் விட்டுவிடாதீர்கள் இன்னும் பார்லிமெண்ட் எலெக்ஷன் கூடிய விரைவில் அறிவித்து விடுவார் என்று சொல்லுகின்றார்கள் அதனால எங்களுக்கு எல்லாம் தெரிஞ்சு இந்த ராமர் கோயில் இன்னும் குடம்பு விழாக்கு விழா இருபத்தி ரெண்டாம் தேதி இருக்கு இருபத்தி ரெண்டாம் தேதி வரைக்கும் டைம் இருக்கும் அந்த குடம்பு முடித்து விட்டால் உடனே எலெக்ஷன் அனௌன்ஸ் பண்ணா எலெக்ஷன் முடிவு பார்த்துக்கலாம் சொல்லிடாதீங்க இந்த குறுகிய காலத்திலே நீங்கள் ஒரு தைரியமான முடிவெடுக்க வேண்டும் ஒரு முடிவெடுத்து இந்த ஜாதி வாரி சமூக நிதி காப்பதற்காக ஜாதி வாரி கணக்கெடுக்க வேண்டும் என்ற உத்தரவை நீங்கள் இப்பொழுதுமே அமலாக்கிக் கொண்டது எங்களுக்காக இல்லை இந்த தமிழக மக்களுடைய வாழ்வாதாரத்தை உயர்த்துவதற்கு பொருளாதாரத்தை முன்னேற்ற விவசாய விவசாயமாக விவசாயத்தை நம்பி வாழ் சீரழிந்து கிடக்கின்ற இந்த விவசாய பள்ளிகளின் மக்களுடைய வாழ்வாதாரத்தை உயர்த்துவதற்கு நீங்கள் கண்டிப்பாக இந்த முயற்சி எடுக்க வேண்டும் எங்கே டாக்டர் சார் பேர் வந்து விடுவோம் இந்த சின்ன டாக்டருக்கு பேர் வந்து விடுவோம் என்றெல்லாம் நினைக்கிறார்கள் நீங்கள் சென்றால் உங்கள் தந்தையாருக்கு பேர் கிடைத்தது போல உங்களுக்கும் கிடைக்கும் கண்டிப்பாக நீங்கள் இந்த முடிவை ஒரு பத்து நாட்களுக்குள்ள எடுத்தீர்கள் நீங்கள் இந்த அரசியலில் எடுத்த மிகப்பெரிய நீங்கள் ஆ முதலமைச்சராக இருக்குது நீங்கள் செய்த மிகப்பெரிய சிறப்பான காரியம் பிற்காலத்தில் நீங்களே நினைத்து பார்க்கக்கூடிய ஒரு சூழல் உடன் ஆகியவை முதலமைச்சரை கேட்டுக் கொள்கின்றேன் உங்கள் அனைவரன் சார்பாக விரைவில் இதை அறிவிக்க வேண்டும் என்று சொல்லுகின்றேன் அதோடு மட்டுமல்ல முயதன் முன்னேற்ற கடனம் எப்போதுமே சரி நம்முடைய பாட்டாளி மக்கள் கட்சியினுடைய தலைவர் மற்றும் அவர்கள் எடுக்கக்கூடிய மக்களுடைய நலனை கருத்தை கொண்டு இந்த சமூக நீதிக்காக ஜாதி வாரியாக கணக்கெடுத்து எங்களுக்கெல்லாம் ஒரு உலைமயமான எதிர்காலத்தை காட்டுவதற்காக அவர்கள் எந்த முயற்சி எடுத்தாலும் அதற்கு முழுமையாக மூவேந்தர் முன்னேற்ற கழகம் முழு ஆதரவு எங்களுக்கு தெரிவித்துக் கொண்டு நல்லதொரு வாய்ப்பு